ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் 8. ஆன்மீக சேவை என்பதின் உண்மையான அர்த்தம் என்ன? ஞானத்தின் மூலம் தனக்கும் பிறருக்கும் நன்மை செய்வது. பரமாத்மாவின் மனதில் இடம் பெற விதி என்ன? அவரிடம் உண்மையாக மனதை வைப்பது. மனிதர்கள் எதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? சிவன் பாடம் கற்றுத் தருகிறார் என்பதை. ஆத்ம அபிமானி எப்படி இருப்பார்? எந்த மனிதரும் ஒருபோதும் இல்லாத அளவிற்கு அன்பாகவும் குஷியாகவும் அமைதியாக பேசுபவராகவும் இருப்பார். சந்நியாசிகளுக்கு எது கிடைக்காது? நிராகாரி சிவனின் அன்பு கிடைக்காது. அஞ்ஞானி மற்றும் ஞானியிடம் உள்ள ஒற்றுமை என்ன? இருவருமே நல்ல நடத்தையும் படிப்பும் இல்லை எனில் தந்தையின் மனதில் எடுக்க முடியாது. இந்த மரண உலகத்தில் நாம் அவதாரம் செய்துள்ளோம் என்ற நினைவு இருந்தால் சீக்கிரம் விடுபட்டு விட முடியும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பாரதவாசிகளுக்குத்தான் ஞானம் கற்பிக்க வேண்டும். ஏனெனில் பாரதம்தான் சொர்க்கமாக இருந்தது. நன்றி. ஓம் சாந்தி.